அனைவருக்கும் வணக்கம் நண்பர்களே, இது உங்கள் Tamil D T H info channel. இன்றைக்கி நம்ம இந்த வீடியோவில் என்ன பார்க்க போகிறோம்னு பார்த்தீங்கன்னா, sun direct வந்து நியூ இயருக்கு கஸ்டமருக்கு எல்லாத்துக்கும் ஆஃபர் கொடுப்பாங்க அப்படின்னு, நியூ இயர் வந்துச்சுன்னா புதுசாக ஆஃபர் கொடுப்பாங்க, எல்லாருமே போட்டுக்கலாம் அப்படின்னு சொல்லி நிறைய பேர் எதிர்பார்த்துட்டு இருந்தாங்க. நான் லாஸ்ட் வீடியோவில் கூட அப்படி தான் சொல்லிட்டு இருந்தேன், sun direct புதுசாக ஆஃபர் விடுவாங்க அப்படின்னு. ஆனால் ஆஃபருக்கு பதிலாக ஆப்பு தான் வச்சுருக்கிறாங்க. என்ன அப்படின்னா, எல்லா ப்ரைஸோடைய மந்த்லி ப்ரைஸ் மற்றும் சிக்ஸ் மந்த்து ஒன் இயர் பேக்கோட ப்ரைஸ் வந்து நல்லாவே இன்க்ரீஸ் பண்ணியிருக்கிறாங்க. ஸோ அதை பற்றி தான் நம்ம இன்றைக்கி முழுசாக பார்க்க போகிறோம். அதை பற்றி தெரியறதுக்கு முன்னாடி நம்ம Tamil D T H info சேனலை யாரும் சப்ஸ்கிரைப் பண்ணலைன்னா சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. அப்போ தான் நான் போடக்கூடிய வீடியோக்கள் உங்களுக்கு நோட்டிஃபிகேஷன் வரும். ஸோ வாங்க வீடியோக்குள்ளே போகலாம். ஃபஸ்ட்டு நம்ம டேரெக்டாகவே போயிடலாம். ஃபஸ்ட்லேருந்து பார்த்துடலாம். ஜாய் பேக்கு, ஜாய் பேக்கில் வந்து எந்த மாற்றமும் கிடையாது. ஜாய் பேக்கில் உங்களுக்கு என்னென்ன சேனல் வரும் அப்படின்றது உங்களுக்கு ஏற்கனவே தெரியும். ஜாய் பேக்கில் இந்த மந்த்லி வந்து நூற்றி தொண்ணூத்தொம்பது ரூபாய்க்கு போட்டோம்னா ஜீ தமிழ் இல்லாமல் வந்துடும். மூணு மாதத்துக்கு ஐநூற்றி முப்பத்தேழு ரூபா இருந்துச்சு. இப்போ மூணு மாதத்துக்கு அதே ஐநூற்றி முப்பத்தேழு ரூபா தான். ஆறு மாதத்துக்கு தொள்ளாயிரத்தி தொண்ணூத்தொம்பது ரூபாய்க்கு ஜீரோ டேஸ். இன்றைக்கி கட்டாச்சுன்னா இன்றைக்கி போட்டுக்கலாம். ஓகேங்களா? யாராவது இப்போ இருந்து இந்த டேட்லேருந்து, அதாவது மாற்றி ஒரு மூணு நாள் ஆயிடுச்சு, இப்போ நான் கொஞ்சம் லேட்டாக தான் நான் வீடியோ போட்டுட்ருக்கிறேன். இன்னையிலேருந்து நீங்கள் இது யாராவது ரீசார்ஜ் பண்ணணும்னு நினச்சிங்கன்னா நான் சொல்கிற அமௌண்ட்டுக்கு எக்ஸாக்டாக போடுங்க. உங்களுக்கு ஜீ தமிழோட வேணும், எல்லா தமிழ் சேனல் வேணும்னா பேசிக் பேக் தான் போடணும், ஜாய் பேக் போடக்கூடாது. ஸோ ஓகேங்களா? பேசிக் பேக் போடணும்னா இரநூத்தி முப்பத்தி மூணு ரூபாய்க்கு கரெக்டாக ரீசார்ஜ் பண்ணால் தான் உங்களுக்கு வந்து மந்த்லி ரீசார்ஜ் பண்ணுறவங்களுக்கு கரெக்டாக உட்காரும். எந்த ரீசார்ஜாக இருந்தாலும் இதுக்கு சன் டைரக்டை பொறுத்த வரைக்கும் கரெக்டான அமௌண்ட் போட்டால் தான் உட்காரும், உங்களுக்கு எல்லாத்துக்குமே தெரியும். ஸோ அதனால் பேசிக் பேக்கு பர் மந்த்துக்கு இன்னையிலேருந்து இரநூத்தி முப்பத்தி மூணு ரூபாய்க்கு போடணும். மூணு மாதத்துக்கு வந்து பார்த்தீங்க அப்படின்னா அறுநூத்தி நாற்பத்தி ஒரு ரூபாய்க்கு போடணும். ஆறு மாதத்துக்கு ஆயிரத்தி இரநூத்தி பதினாலு ரூபாய்க்கு போடணும். ஒரு வருஷத்துக்கு இந்த பேசிக் பேக் போடணும் அப்படின்னா ரெண்டாயிரத்தி முந்நூறு ரூபாய்க்கு போடணும். ஸோ பேசிக் பேக்கு இப்படி தான் போடணும், ரீசார்ஜ் பண்ணணும். அடுத்து சில்வர் பேக் பற்றி பார்க்கலாம். சில்வர் பேக் வந்து பார்த்தீங்கன்னா இதுக்கு முன்னாடி வந்து இரநூத்தி முப்பத்தோரு ரூபாய்க்கு பர் மந்த்துக்கு போட்டுட்டு இருந்தீங்க. இப்போ அந்த பேக்கோட ப்ரைஸ் வந்து இரநூத்தி நாற்பத்தி ஒம்பது ரூபாய்க்கு சேஞ்ச் பண்ணியிருக்கிறாங்க. ஸோ ஒரு மாதத்துக்கு சில்வர் பேக் வேணும்னா நீங்கள் இரநூத்தி நாற்பத்தி ஒம்பது ரூபாய்க்கு போடணும். மூணு மாதத்துக்கு அறுநூத்தி எண்பத்தி ஏழு, ஆறு மாதத்துக்கு வந்து ஆயிரத்தி முந்நூற்றி பதினஞ்சு ரூபாய்க்கு போடணும். ஒன் இயருக்கு ரெண்டாயிரத்தி நானூற்றி தொண்ணூறு ரூபாய்க்கு போட்டிங்க அப்படின்னா உங்களுக்கு ஒன் இயருக்கு வரும். ஸோ சில்வர் பேக் முடிஞ்சு அடுத்து கோல்டு பேக்கு. கோல்டு பேக்கோடைய இதுக்கு முன்னாடி உள்ள ப்ரைஸ் பர் மந்த்துக்கு இரநூத்தி ஐம்பத்தி ஒம்பது ரூபாய்க்கு இருந்தது. இப்போ இந்த கோல்டு பேக்கோட ப்ரைஸ் இரநூத்தி அறுபத்தி ஒம்பது ரூபாய்க்கு மாற்றிருக்கிறாங்க. ஸோ மூணு மாதத்துக்கு எழுநூற்றி நாற்பத்தி ரெண்டு ரூபாய்க்கு போடணும். ஆறு மாதத்துக்கு ஆயிரத்தி முந்நூற்றி ஒம்பது ரூபாய்க்கு போட்டுட்டு இருந்திருப்பீங்க. மேக்ஸிமம் இந்த பேக் தான் நிறைய ரீசார்ஜ் ஆகும். ஸோ இப்போ வந்து ஆயிரத்தி நானூற்றி இருபது ரூபாய்க்கு நீங்கள் ஆறு மாதத்துக்கு போடணும். கிட்டத்தட்ட டாடா ஸ்கை ஏர்டெலுடைய ஹெச்டி பேக்கோடைய ப்ரைஸுக்கு ஈக்குவலாக வந்து இது வந்துருச்சு. கரண்டும் போயிருச்சு. தமிழ் கோல்டு பேக் ஒன் இயருக்கு பார்த்தோம் அப்படின்னா ரெண்டாயிரத்தி அறநூற்றி தொண்ணூறு ரூபாய்க்கு ரீசார்ஜ் பண்ணணும். ஸோ இதான் நம்ம வந்து பேசிக்காக நம்ம வந்து பண்ணக்கூடிய பேக்கு. இந்த பேக்கெலாம் வந்து பார்த்தோம் அப்படின்னா ஸ்டாண்டர்ட் டெஃபினிஷன் பேக்கு. ஓகேங்களா? ஸ்டாண்டர்ட் டெஃபினிஷன் பேக்கில் ரெண்டு ப்ரீமியம் பேக் இருக்குது. ஒன்று வந்து ப்ரீமியம் பேக்கு, இன்னொன்று வந்து அல்டிமேட் அப்படின்னு இருக்குது. ஸோ அல்டிமேட் பேக் வந்து பார்த்தீங்க அப்படின்னா ஒரு மாதத்துக்கு முந்நூற்றி ஐம்பத்தி ஒம்பது ரூபாய்க்கு பண்ணணும், மூணு மாதத்துக்கு தொள்ளாயிரத்தி அறுபத்தொம்பது ரூபாய்க்கு பண்ணணும், ஆறு மாதத்துக்கு ஆயிரத்தி எண்ணூற்றி ஐம்பத்தி ஒம்பது ஐம்பத்தி மூணு ரூபாய்க்கு பண்ணணும். ஓகேங்களா? ஸோ ப்ரீமியம் பேக் இருக்குது. ப்ரீமியம் பேக் வந்து மாதத்துக்கு முந்நூற்றி நாற்பத்தி ஒம்பது ரூபாய்க்கு பண்ணணும், மூணு மாதத்துக்கு தொள்ளாயிரத்தி அறுபத்தி மூணு ரூபாய்க்கு பண்ணணும், ஆறு மாதத்துக்கு ஆயிரத்தி எண்ணூற்றி நாற்பத்தி மூணு ரூபாய்க்கு பண்ணணும் ப்ரீமியம் பேக். ஸோ இதுக்கு முன்னாடி நான் சொன்ன பேக்கெலாம் நீங்கள் யூஸ் பண்ணிட்டு இருந்தீங்கன்னா எந்தெந்த பேக்குக்கு எவ்வளோ அமௌண்ட்டு போடணுன்றதை கரெக்டாக பார்த்து நெக்ஸ்ட் மந்த் ரீசார்ஜ் பண்ணும்போது ரீசார்ஜ் பண்ணுங்கள். அப்படி ரீசார்ஜ் பண்ண முடியல அப்படின்னா சிக்ஸ் மந்தாக பண்ணணும்னு நினச்சிங்கன்னா என்கிட்ட பண்ணிக்கலாம். இல்லைன்னா உங்கள் கூகுள் பே ஃபோன்பேலேயே பண்ணிக்கிற முடியும் பர் மந்த்துக்கு பண்ணும்போது. ஓகேங்களா? சிக்ஸ் மந்த்து ஒன் இயருக்கு பண்ணும்போது அப்படி பண்ணாதீங்க. ஏதாவது பேக்கில் வந்து மாறி உட்காந்துச்சுன்னா பிரச்சனை இருக்கும். ஸோ பக்கத்தில் உள்ள டீலர்ஸ் அல்லது எங்கள்கிட்ட கான்டாக்ட் பண்ணுங்கள். நான் ஸ்க்ரீனில் என்னுடைய நம்பர் தரேன். ஸோ நான் சொல்லக்கூடிய இதனுடைய ஃபுல் டீட்டெயில்ஸு எனக்கு வியூவாக வேணும் அப்படின்னா கீழே என்னுடைய வாட்ஸ்அப் சேனலோட லிங்க் தரேன். இதை வந்து நான் இங்கே போஸ்ட் பண்ணியிருப்பேன் இந்த லிஸ்ட்டை. அங்கே நீங்கள் வந்து தெளிவாக பார்த்து தெரிஞ்சுக்கலாம் ஒவ்வொரு மாதமும் எவ்வளோ ரீசார்ஜ் பண்ணணும் அப்படின்றத. ஓகேங்களா? Right, okay. Next வந்து பார்த்தீங்க அப்படின்னா சேனல்ஸ்லாம் எந்த மாற்றமும் கிடையாது. எல்லாம் அப்படியே சேனல்ஸ் தான். ப்ரைஸ் மட்டும்தான் இன்க்ரீஸ் ஆகிருக்குது. சேனல்ஸில் எந்த மாற்றமும் கிடையாது. ஓகே, நெக்ஸ்ட் வந்து நம்ம ஹெச்டி ப்ரைஸ் பார்க்கலாம். ஹெச்டி ப்ரைஸ் வந்து பார்த்தீங்கன்னா ஃபஸ்ட்டு எக்கனாமிக் பேக்கு. இதுக்கு முன்னாடி எக்கனாமிக் பேக்கோடைய ப்ரைஸ் வந்து இரநூத்தி பத்தொம்பது ரூபா பர் மந்த்துக்கு இருந்துச்சு. இப்போ இரநூத்தி இருபத்தி ஒன்பது ரூபாய்க்கு போட்டிருக்கிறாங்க. ஸோ மூணு மாதத்துக்கு அறுநூற்றி முப்பத்தி ரெண்டு, ஆறு மாதத்துக்கு ஆயிரத்தி இரநூத்தி ஒன்பது, பன்னெண்டு மாதத்துக்கு ரெண்டாயிரத்தி இரநூத்தி தொண்ணூறுரூவா. ஸோ இந்த எக்கனாமிக் பேக்கில் மட்டும்தான் உங்களுக்கு ஹெச்டியில் ஒன் இயர் வரைக்கும் ரீசார்ஜ் இருக்குது. மற்ற எதுலேயுமே ஒன் இயர் ரீசார்ஜ் இல்லை. நான் சொன்னது எந்தெந்த பேக்குக்கு ஒன் இயர் ரீசார்ஜ் சொல்லியிருக்கிறேனோ, ஸோ பேசிக் பேக்கில் இருந்து silver pack, basic pack, gold pack, இதுக்கு மட்டும்தான் ஒன் இயருக்கு பேக்கேஜ் இருக்குது ஸ்டாண்டர்ட் டெஃபினிஷனில். ஹெச்டியில் வந்து நான் சொன்ன எக்கனாமிக் பேக் மட்டும்தான் வந்து இருக்குது. ஸோ ஹெச்டி வேல்யூ பேக் வந்து ஒரு மாதத்துக்கு இரநூத்தி ஐம்பத்தி ஒன்பது ரூபா, மூணு மாதத்துக்கு எழுநூற்றி பதினஞ்சு ரூபா, ஆறு மாதத்துக்கு ஆயிரத்தி முந்நூற்றி அறுபத்தி எட்டு ரூபா. ஓகேங்களா? தமிழ் சூப்பர் பேக்கு இது வந்து ஒரு மாதத்துக்கு ஹெச்டிக்கு முந்நூற்றி ஒன்பது ரூபாய்க்கு ஒரு மாதத்துக்கு, மூணு மாதத்துக்கு எட்நூற்றி ஐம்பத்தி மூணு ரூபா, ஆறு மாதத்துக்கு ஆயிரத்தி அறுநூற்றி முப்பத்தி ரெண்டு ரூபாய்க்கு பண்ணணும். ஸோ இதுதான் ப்ரைஸ் வந்து புதுசாக இன்க்ரீஸ் பண்ணியிருக்கிறாங்க. இப்போ இப்போ வந்து ஆஃபர் பார்த்தீங்கன்னா பொங்கல் ஆஃபர் அந்த மாதிரிலாம் எதுவும் வந்து கொடுக்கல இது வரைக்கும். ஸோ இதுக்கு முன்னாடி நான் ஒரு வீடியோ போட்டிருந்தேன் sun direct பற்றி, இந்த விடுபட்ட வாடிக்கையாளர்களுக்கான என்னென்ன இது இருக்குது அப்படின்னு சொல்லி. அது சம்மந்தமான சேனல்ஸில் எதையுமே மாற்றம் இல்லை. என்சிஏ பேக் வந்து ஒரு மாதத்துக்கு என்சிஏ பேக் ஒன்று போட்டிருக்காங்க, அதை சொல்ல மறந்துட்டேன். ஒரு மாதத்துக்கு ஐம்பத்தி ஒம்பது ரூபாயிலிருந்து என்சிஏ பேக்கை வந்து எழுபத்தி ஒம்பது ரூபாய்க்கு மாற்றிட்டாங்க. சிங்கிள் மந்த்துக்கு நீங்கள் என்சிஏ பேக் மட்டும் போட்டுட்டு இருந்தீங்கன்னா ஐம்பத்தொம்பது ரூபா பேக் போட்டிருந்தா இனிமேல் நீங்கள் எழுபத்தி ஒன்பது ரூபாய்க்கு போடணும். ஸோ அதுவும் சேஞ்ச் ஆகிருக்குது. என்சிஏ பேக்லேருந்து சேஞ்ச் பண்ணியிருக்கிறாங்க. முப்பது நாள் கட்டானவங்க, அறுபது நாள் கட்டானவங்களுக்கு ஏற்கனவே என்ன பேக் இருக்குதோ நான் போட்டிருக்க லாஸ்ட்டாக வீடியோ போட்டிருக்கிறேன், போய் பாருங்கள். முப்பது நாள் அறுபது நாள் கட்டானவங்களுக்கு அதில் என்னென்ன ஆஃபர்ஸ் இருக்கோ அந்த ஆஃபர் இப்போவும் கண்டினியூ ஆகிட்டு இருக்குது. எந்த ஆஃபரும் வந்து மாற்றம் கிடையாது. என்சிஏ பேக்கு எல்லாமே அதுலேயே வருது. ஓகேங்களா? அந்த வீடியோவோட லிங்க்கையும் நான் டிஸ்கிரிப்ஷனில் கொடுக்குறேன், டச் பண்ணி பார்த்துக்குங்க. ஓகே, இன்ஃபர்மேஷன் உங்களுக்கு பிடிச்சிருந்துச்சுன்னா இந்த வீடியோவுக்கு ஒரு லைக் பண்ணுங்கள். மறக்காமல் நம்ம TAMIL DTH INFO சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். அடுத்த ஒரு வீடியோவில் நான் உங்களை சந்திக்கிறேன். வாழ்க வளமுடன். நன்றி.